தமிழ் உலகத்தோட ரொம்ப பழமையான மொழியில் ஒன்று. தமிழோட காலத்தை சொல்லணும்னா கல் தோண்டி மண் தோன்ற காலத்தில் இந்த ஒரு வார்த்தையே போதும் தமிழோட தன்மையை சொல்ல. ஆனால் இப்போ தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போக ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி மக்களுக்கு தமிழோட தேவை மெல்ல குறைய ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் தமிழோட தேவை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் இங்கிலீஷோட தேவைங்கிறது ஒரு அளப்பரியதாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர் அடுத்த ஹையர் ஸ்டடீஸ்க்கு இங்கிலீஷ்ங்கிறது ஒரு அளப்பரியாத தேவையாக இருக்குது. ஏன்னா இங்கிலீஷில் தான் அதிகப்படியான தகவல் கொட்டி கிடக்கு. நம்ம எந்த ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னா இங்கிலீஷில் தான் அணுகக்கூடிய சூழல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வேலைக்கு போகணுன்னா கூட ஒரு பேசிக் குவாலிட்டியாக இங்கிலீஷுங்கிறது இருக்குது. இந்த குளோபலைசேஷனால் பல நாடுகளோட தொடர்பு கொள்ள இங்கிலீஷுங்கிறது ஒரு பாலமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஆஃபீஸஸ்லையும் சரி, இண்டஸ்ட்ரீஸ்லையும் சரி பயன்படுத்தக்கூடிய மொழியாக இங்கிலீஷ் தான் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டே இங்கிலீஷை பேஸ் பண்ணி தான் இயங்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸில் அதிகப்படியான இங்கிலீஷ் வார்த்தையை பார்க்கறதுனால அது உளவியலாகவே நம்ம அதிகப்படியான இங்கிலீஷ் வார்த்தையை பயன்படுத்துறதுங்கிறது நம்மளை அறியாமலே நடக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தான் ஒரு படித்த ஆளுங்கிறத வெளிப்படுத்தணும்னா அவங்க இங்கிலீஷில் பேசுகிறத தான் ஒரு எளிமையான வழியாக நினைக்கிறாங்க. தனக்கு இங்கிலீஷ் தெரியலன்னா அவமானமாக நினைக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. இங்கிலீஷ் படித்தவன் தான், இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தான் இங்கே அறிவாளிங்கிற மைண்ட் செட்டும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தங்களுடைய பசங்களை இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறத தான் விரும்புகிறாங்க. ஏன்னா இங்கிலீஷில் தான் அவங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குதான் நினைக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு மொழிப்பற்றுங்கிறது இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. எங்கே வளர்ச்சி இருக்கோ அதை நோக்கி போகிறது தான் இயல்பாக நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கடைங்களையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய பில் போர்ட்ஸ்லையும் சரி, உள்ளே வைக்கக்கூடிய பொருட்களையும் கூட நம்மள தமிழ் பார்க்க முடியறதில்ல. ஏன் பேங்க், ஹாஸ்பிட்டல்ஸில் கொடுக்கக்கூடிய ஃபார்ம்ஸை ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜாக தமிழ் இருக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மக்கள் இங்கிலீஷை ஒரு ப்ரைடாக நினைக்கிறாங்க. ஏன் நம்மள பலரும் தமிழில் சிக்னேச்சர் போடக்கூடிய பழக்கம் இல்லாத ஆட்கள் தானே. நம்மளுடைய தினசரி நாட்களில் ஒன்றை பார்க்குறது அரிதாகுதுன்னா நம்ம அதை விட்டு விலகி போகிறோம்னு அர்த்தம். இப்போது நம்ம தமிழை விட்டு ரொம்ப விலகி போய்கிட்டு இருக்கோம். ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் இங்கிலீஷ்க்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய வேலைவாய்ப்புக்காகவும் சரி, நம்மளோட தொழில்களை விரிவுபடுத்தினாலும் சரி, ஒரு ப்ரொமோஷனுக்காகவும் சரி, நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் நம்ம அந்த விஷயத்துலேருந்து பிரேக் பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா இங்கிலீஷ்ங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் ஒரு சிலர் இங்கிலீஷ் மீடியமில் படிச்சுட்டு வந்தாலும் சரி, அவங்கள சிலர்களுக்கு இங்கிலீஷு பேச தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி அவங்களுக்கு தமிழ் எழுத்துக்களையும் படிக்கவும் தெரியறதில்ல. இது அவங்கள எந்த ஒரு மொழியிலுமே முழுசாக தெரிஞ்சுக்காதது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்துது.
ஏன்னா இந்த இளைஞர்கள் என்னதான் ஹையர் ஸ்டடீஸில் இங்கிலீஷில் படிக்க போனாலும் அவங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சாலும் அது என்னென்னு புரிஞ்சிக்க முடியறதில்ல. இந்த இளைஞர்கள் எந்த மொழியும் முழுசாக தெரிஞ்சிக்காததால் அவங்க எதையும் கற்றுக்கிறதுனாலும் ஒரு சவாலான விஷயமா மாற்றுது. இது அவங்கள எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ண வைக்குது. ஆனால் ஒரு மனப்பாடம் பண்ணால் நம்மளுடைய அறிவுங்கிறது வளராது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மனசார கற்றுக்கும் பொழுது தான் நம்மளால் எதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அப்போ தான் நம்மளால் புதுசாக க்ரியேட் பண்ண முடியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த ஒரு டெக்னிக்ஸை கற்றுக்கிறதுனாலும் ஒரு சவாலான விஷயமாகவும் அது ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸாகவும் மாற்றுது. ஒரு சிலரால் புரிஞ்சிக்கவே முடியாமலும் போகுது. ஒரு மொழிங்கிறது தங்களுடைய எண்ணங்களையும் தங்களுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் டூல். ஆனால் அந்த டூலையே நம்மளால் சரியாக கையாள தெரியலன்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியாது. ஒரு மொழிங்கிறது தனக்கு புரிஞ்ச விஷயங்களையும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுனாலும் சரி, அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாத்தாக இருக்குது. அந்த விஷயத்த நமக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்காமலே போகலாம். ஏன் அவங்களுடைய ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜை வளர்த்துக்கிறதுங்கிறது முடியாமலும் போகலாம். இதனால் இங்கே இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய கான்ஃபிடென்ஸ்ங்கிறது ரொம்ப குறையுது. ஆனாலும் மக்கள் ஒரு லாங்குவேஜ் மேலே அதிகம் மோகம் கொள்ளாமல் அவங்களுடைய அறிவு சார்ந்த தேடல் நோக்கி நகரணும். தங்களுடைய வளர்ச்சியை நோக்கி ஓட வேண்டியதுங்கிறது தான் முக்கியம். ஏன்னா உலகத்தில் இருக்கிற பல நாடுகளும், ஏன் சீனா, கொரியா, ஜப்பான் மாதிரியான நாடுகளும் அவங்களுடைய மொழி அவங்களுடைய சொந்த மொழியில் கற்றுக்கிறதுக்கே அதிக ஆர்வம் கொடுக்குறாங்க. அவங்க எதை பற்றி தெரிஞ்சுக்கணுனாலும் அவங்க சொந்த மொழியில் படிக்கும்போது அதை சீக்கிரமாக தெரிஞ்சுக்க முடியக்கூடிய ஒரு சூழலை அமைக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க சீக்கிரமாக புரிஞ்சுக்கிறதோட அதை அவங்க எளிமையாக அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழலை அமைச்சு தரதா சொல்கிறாங்க. இந்த நாட்டு மக்கள்லாம் தான் கற்றுக்கக்கூடிய மொழியை விட அதை உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை வச்சு புதிய தயாரிப்புகளை உருவாக்குறதுலேயே அதிகம் முனைப்பு காட்டுறாங்க. இந்த மக்கள்லாம் அதிகம் அறிவு சார்ந்த தேடல் நோக்கி நகர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு விஷயத்த சொந்த மொழியில் கற்றுக்கும் பொழுது அது எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடியதாக இருக்கிறதாகவும் அதனை ஈஸியாக கையாளக்கூடியதாகவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை பற்றின அதிக புரிதல் இருக்கும் பொழுது நம்ம அதை அப்கிரேட் பண்ணுறதுங்கிறது அவங்களுடைய அனுபவத்திலேயே செய்ய முடியறதா நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு மக்கள் தங்களுடைய மொழியை பாதுகாக்கிறத, தங்களுடைய கலாச்சாரத்தை, அவங்களுடைய பண்பாட்டை அடுத்த தலைமுறை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டியதை ஒரு கடமையாகவும் பார்க்குறாங்க. இதனாலே அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அவங்களுடைய மொழிக்கு அதிக மரியாதை செலுத்துகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க இருக்கக்கூடிய கடைங்களுடைய வீதிகளையும் சரி, அவங்க விற்கக்கூடிய பொருட்களையும் சரி, ஏன் அவங்க உருவாக்கி கொடுக்கக்கூடிய பல பொருட்களையுமே அவங்களுடைய சொந்த மொழியை பயன்படுத்துறதுங்கிறது நம்மளால் பரவலாக பார்க்க முடியும். ஏன் இந்த நாட்டு மக்கள் என்னதான் அதிக இன்வென்ஷன்ஸ் புதிய கண்டுபிடிப்புகளை கொடுத்தாலும் அவங்கள பல பேர்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது. ஏன்னா அவங்க லாங்குவேஜை விட அவங்களுடைய நாலேஜை கெயின் பண்ணுறது தான் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறாங்க.
ஆனாலும் இப்போது இந்த மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷை கற்றுக்கிறதுங்கிறது அதிகரித்து தான் வருது. அவங்க இங்கிலீஷை மற்றவங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு டூலாக பார்க்குறாங்க. சரி, இப்போ தமிழுங்கிறது அழியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா தமிழுங்கிறது ஒவ்வொரு காலத்துக்கேற்ப தன்னைத்தானே பரிணாமம் அடைஞ்சிட்டு தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழுங்கிறது தமிழ்நாடுங்கிற ஒரு மிகப்பெரிய லேண்ட்ஸ்கேப் மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர்னு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கிற பல நாடுகளில் பேசக்கூடிய மொழியாக இருக்குது. அழியக்கூடிய மொழிகளாக பார்க்கக்கூடிய பலதுமே ஒரு சின்ன மக்கள் இல்லை ஒரு எழுத்து வடிவம் இல்லாத மொழியாக தான் இருக்கே தவிர தமிழுங்கிறது இந்த மாதிரியான ஒரு சின்ன மொழி கிடையாது. ஏன்னா தமிழை மையமாக கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் இருக்குது. தமிழை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு பேசக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழை சார்ந்து இலக்கணம், Tamil cinema industries, channels, news சேனல்ஸ்னு பல விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் இப்போது இங்கிலீஷோட தாக்கங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சுட்டு தான் வருது. இப்போ இருக்கக்கூடிய பலரும் ஸ்மார்ட் ஃபோனில் டைப் பண்ணுறதுங்கிறது நம்ம தமிழ் எழுத்து பதிலாக இங்கிலீஷே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தமிழோட எழுத்து வடிவங்கிறது இல்லாமல் போயிட்டுருக்கு. அதிகப்படியான இங்கிலீஷ் வார்த்தையை சேர்த்து தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக டங்கிலீஷாக மாற்றிகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப தமிழ் தன்னைத்தானே தகவமைச்சுக்குது. இருந்தாலும் இங்கிலீஷ் தமிழை ரீப்ளேஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இன்னமும் பல தமிழ் மக்கள்கிட்ட இங்கிலீஷ் போய் சேரலை. இப்போவும் பல தமிழர்களுக்கு இங்கிலீஷை பேச தெரியாது. அதனால் இங்கிலீஷை அவ்வளோ சீக்கிரம் தமிழை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி தமிழுடைய பியூர் ஃபார்மேட்டை திரும்பி கொண்டு வர முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏன்னா தமிழுங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப அது தன்னைத்தானேயே பரிணாமம் அடைய வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் மக்களுக்கு தமிழோட தேவையை அதிகப்படுத்தலாம். இங்கே ஒன்றோட தேவை அதிகமாகும் பொழுது அதை பயன்படுத்தக்கூடிய மக்களும் அதிகமாவாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய கடைங்களையும் சரி, ஒரு ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்லேயும் சரி, இங்கிலீஷை பதிலாக தமிழை அதிகம் பயன்படுத்துறது, இங்கே விற்கக்கூடிய பொருட்களில் தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துறது, தமிழில் பிரிண்ட் பண்ணுறது, தமிழில் படிக்கிறவங்களுக்கு ப்ரைவேட் செக்டர்லேயும் வேலையை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது இன்னமும் தமிழ்ங்கிறது பல வருஷங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். இங்கே தமிழ் வழி கல்விங்கிறது பொருளாதாரத்தை சார்ந்து இல்லாமல் விருப்பமுள்ள மக்கள் படிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தரணும். இது மட்டும் இல்லாமல் தமிழ் மீடியங்கிறது ஏழைகளுக்கானது, இங்கிலீஷ் மீடியங்கிறது பணக்காரங்களுக்கானங்கிற ஸ்ட்ரக்சரை உடைக்கணும். ஒரு மொழிங்கிறது ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும். ஒரு மொழியை யாராலையும் அணுகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும். இங்கே மொழி சார்ந்து இல்லாமல் அறிவு சார்ந்த தேடலுக்கு மக்களை கொண்டு போகணும்.
அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அரசாங்க விழாக்களில் கூட இங்கிலீஷை பயன்படுத்துறதுங்கிறது அதிகரிச்சுட்டு வருது. அதை போக்கு கூட மாற்றி கல்வி விழாக்களையும் சரி, அரசு விழாக்களையும் சரி தமிழை பயன்படுத்துறது அதிகமாக்கணும். மொழியை ஊக்கப்படுத்துறதுங்கிறது அரசாங்கத்தோடைய கடமை. இதனை தனி மனிதர்களால் செய்ய முடியாது. ஆனாலும் தமிழோடைய இலக்கணங்கிறது ரொம்ப ஆழமானது. அது இன்னமும் பல வருடங்களுக்கு இந்த பூமியில் இருக்கும்.